Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் மண்டபம் ரயில் நிலையத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மண்டபம் ரயில் நிலையம் இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ராமேஸ்வரம் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கனால வந்து மண்டபத்தோட நிறையா ட்ரெயின்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the trains வந்து இங்கே வந்து டெர்மினேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே தற்காலிக முனையமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. மண்டபம் ரயில் நிலையத்தில் என்னென்னலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் வீடியோவாக உங்களுக்கு போடலை, எதையுமே ஒரு உறுதிப்பட்ட தகவலாக கேட்டு தெரிஞ்சிருக்கேன். அதை வந்து அந்த தகவல் வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து இங்கே வர்றீங்க, நிறைய பேர் வர்றாங்க சுற்றுலாவாக, சாமி தரிசனம் பண்ண நிறைய விஷயத்துக்கு வர்றாங்க. வர்றவங்களுக்கு என்னென்ன எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ அவங்களுக்காண்டி தான் இந்த காணொலி பிற்காலத்தில் வரும்போது உங்களுக்கும் பயன்படும். அதாவது நம்ம வந்து என்ன கேட்டிருந்தோம்னா, என்னென்ன ஃபெசிலிட்டி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க பேசஞ்சருக்கு அப்படின்னு கேட்டிருந்தோம். மண்டபத்தில் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருந்தோம். ஆனால் அவங்க ஒரு 15 ஆன்சர்ஸ் தந்திருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் வந்து மொத்தம் வந்து 12 வாட்டர் டேப்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த ஊனமுற்றோர் குடிக்கிறதுக்குன்னு தனியாக வச்சுருக்காங்க. அது இல்லாமல் வந்து ஒரு 500 லிட்டர் டேங்க் வந்து செப்பரேட்டாக இருக்குது. அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் நம்பர் 2லேயே வந்து 12 வாட்டர் டேப் இருக்குது. வெயிட்டிங் ஹால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு வெயிட்டிங் ஹால் இருக்குது. அப்புறம் வந்து லேடிஸ்க்குன்னு தனியாக வெயிட்டிங் ஹால் இருக்குது வித் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டியோட. இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த வெயிட்டிங் ஹாலுங்கிறது மண்டபம் ஸ்டேஷனில் வந்து முன்னேறதே கிடையாது, இப்போ திடீர்னு தான் வந்துச்சு. அடுத்து நம்ம பார்த்தோம்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் மட்டும் 54 பேர் உட்கார்ற மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. பிளாட்ஃபார்ம் நம்பர் 2ல் வந்து 63 சீட்டிங்ஸ், அதாவது 63 பேர் உட்காரலாம். இப்போ என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு ட்ரெயின் வந்து நின்றா 300 பேருக்கு மேலே வந்து போர்டிங் ஆவாங்க இங்கேருந்து அசால்ட்டாக. ஸோ ஒரு பிளாட்ஃபார்மில் 53, ஒரு பிளாட்ஃபார்மில் 63ங்கிறது எப்படி வந்து சரியாக வரும் அப்படிங்கிறது தெரில, நீங்களே சொல்லுங்கள். பிளாட்ஃபார்ம் ஷெல்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் வந்து 2530 ஸ்கொயர் மீட்டர்லையும் பிளாட்ஃபார்ம் 2ல் வந்து 4452 ஸ்கொயர் மீட்டர்லையும் இருக்குது. அதாவது பிளாட்ஃபார்ம் 2ல் எப்படி அப்படின்னா பிளாட்ஃபார்ம் 2 வந்து பிளாட்ஃபார்ம் 3க்கான ஷெல்டராகவும் செயல்படும். ஸோ போத் சைடு வரும். பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் வந்து சிங்கிள் சைடு தான் வரும். பட் இந்த ஷெல்டர் வந்து ஆரம்ப காலத்தில் அமைக்கப்பட்ட ஷெல்டர் தான். கூடுதலான ஷெல்டர்ஸ் மண்டபம் ஸ்டேஷனில் கிடையாது. யூரினல்ஸ் பார்த்தோம்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் 1லேயும் கிடையாது, பிளாட்ஃபார்ம் நம்பர் 2லேயும் கிடையாது. லெட்டின்ஸ் பார்த்தோம்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் வந்து 6 இருக்குது, பிளாட்ஃபார்ம் நம்பர் 2ல் வந்து கிடையாது. பிளாட்ஃபார்ம் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் லெவல் வந்து மீடியம் லெவல் தான். நம்ம வந்து ஏறணும்னா கிட்டத்தட்ட 2 படி ஏறி தான் ட்ரெயினில் ஏறணும். அடுத்து ஃபேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் வந்து 4 ஃபேன்ஸ் இருக்குது. பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல் வந்து 3 ஃபேன் ஃபிட் பண்ணியிருக்காங்களாம். ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் வந்து எல்லா ஸ்டேஷன்லையும் இருக்குது, மண்டபம் ஸ்டேஷன்லையும் இருக்குது. 2 மீட்டர் அகலம். அடுத்து வந்து டைம் டேபிள் பில் டிஸ்பிளே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிளாக் இருக்குது. பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஏதாவது வேணும்னா அங்கே இருக்காங்க. அடுத்து வந்து டஸ்ட்பின்ஸ் இருக்குது. அதர் ஃபெசிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராலி பாத் இருக்குது, கூலி போர்ட்டர்ஸ் இருக்காங்க, ரேம்ப் அட் ஸ்டேஷன் என்ட்ரி, அதாவது நம்ம ஏறி வரும்போது ஒரு ஸ்லோப் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதான் ரேம்புன்னு சொல்லுவாங்க. ஸ்டேஷன் என்ட்ரிலையும் இருக்குது. அதாவது அது மூலியமாக வந்து நீங்கள் வந்து கிராஸ் பண்ணி ஃபூட் ஓவர் பிரிட்ஜில் போக முடியலன்னா போக கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா டக்குன்னு போய் மாறிக்கலாம். மண்டபத்தில் அப்படி தான் வந்து டக்குன்னு போய் மாறிக்கலாம் பிளாட்ஃபார்ம் 2, 3க்கு. அடுத்தது வீல் சேர் வந்து அவைலபிளாக இருக்குது ஃபார் வந்து ஊனமுற்றோருக்காண்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா மண்டபம் ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் டெர்மினேட் ஆனதுக்கப்புறம் என்னென்ன அடிஷ்னலாக கொண்டு வந்திருக்காங்கன்னா ஃபேன்ஸ். அண்ட் அவங்க சொல்ல மறந்த ஒரு விஷயம் என்னென்னா சார்ஜிங் பாயிண்ட் இல்லாமல் இருந்துச்சு. அந்த சார்ஜிங் பாயிண்ட் வந்து டிக்கெட் கவுண்டருக்கு ஆப்போசிட்டில் வந்து சார்ஜிங் பாயிண்ட் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா விஷயம் என்னென்னா கிட்டத்தட்ட வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 117 பேர் மட்டும் உட்கார்ற மாதிரி தான் வந்து ரெண்டு பிளாட்ஃபார்முக்கும் சேர்த்துருக்கு. அது வந்து பத்தாத ஒரு விஷயந்தான். அதை கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ஷெல்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் நம்ம என்ட்ரன்ஸில் வரும்போது அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு வருவோம், அந்த இடத்துலையும் அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் ஷெல்டர்ஸ் இருக்கும். மித்தபடி வந்து ஷெல்டர் ஸ்டேஷனில் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் டேப்பில் தண்ணி வருதான்னு நீங்கள் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இங்கே மேஜராக இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மண்டபம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நம்மளால் ரிசர்வேஷன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் யாராச்சும் பிளான் பண்ணி வர்றீங்க, மண்டபம் ஸ்டேஷனில் வந்து நம்ம போய் புக்கிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு பிளானை மாற்றிடுங்க. மேக்ஸிமம் உங்கள்கிட்ட IRCTC user ID இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் மொபைல்லே பண்ணிடுங்க. இல்லைன்னா நீங்கள் வரும்போது ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுட்டு வந்துடுங்க. இங்கே வந்து ரிசர்வேஷன் ஃபெசிலிட்டி வந்து ஸ்டேஷனில் கிடையாது. ஸ்டேஷனோட இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொரோனாவுக்கு முன்னாடி 2.25 கோடி ரூபா இருந்துச்சு. இப்போ வந்து இயர்லி இன்கம் வந்து 5 crores கிட்ட வருது மண்டபம் ஸ்டேஷனில். பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் என்னென்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒரே ஒரு தான் சொல்லியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் லெவல் வந்து ரொம்ப லோ லெவலாக இருக்கும், ரொம்ப கஷ்டம் வயசானவங்க பெண்கள்லாம் ஏறும்போது. ஸோ பிளாட்ஃபார்ம் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அடிஷ்னலாக வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் வந்து 2 சீட்டட் யூரினல்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வந்து ரயில்வே சார்பில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் வச்சது பார்த்தீங்கன்னா இப்போ தான் இங்கே வந்து வண்டி வந்து டெர்மினேட் ஆனதுக்கப்புறம் ஃபேன் வச்சாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் சார்ஜிங் பாயிண்ட் வந்து அதில் இவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை, இருந்தாலும் நானே சொல்லிடுறேன். அது வந்து இப்போ ரீசெண்டாக வச்சது தான். இங்கேருந்து வண்டி டெர்மினேட் ஆனதுக்கப்புறம் தான் வச்சாங்க. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க மண்டபம் ஒரு சின்ன ஸ்டேஷன், அங்கே எதுக்கு வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு எப்படி கேட்டுருவாங்க. நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாலத்தில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கனால ஒரு வருஷத்துக்கு மேலே வண்டி இங்கே தான் டெர்மினேட் ஆகுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, நடுவில் கடல் இருக்குது, ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலை, இயற்கை சீற்றம் அப்படிங்கிறபோது வந்து வண்டி வந்து மண்டபத்தில் இருந்தால் தான் டெர்மினேட் பண்ண முடியும். அதனால வந்து மண்டபம் ஸ்டேஷனை வந்து எதிர்காலத்தில் வந்து அமிர்த பாரத் ஸ்கீமில் வந்து எடுத்து கொஞ்சம் வந்து ப்ரொவைட் பண்ணி ஒரு செகண்ட் டெர்மினலாக கொண்டு வந்தால் இன்னும் வந்து அதிகப்படியான ரயில்களை இயக்க முடியும். ரயில்வேக்கும் வந்து அதிக வருமானம் கிடைக்கும். மற்றும் வந்து இந்த மாதிரி இன்னல்கள் ஏற்படும் போது பயணிகளுக்கும் அசௌகரியம் ஏற்படாது. இதை ஒரு இதாக எடுக்கலாம். வீடியோ நிறைய பேர் பார்ப்பீங்க. பார்க்குற உங்களுக்கு இந்த ஒரு ஐடியா இருந்தால் நீங்களும் கொஞ்சம் இதை வந்து முன்னெடுத்து கொண்டு போங்க. இதுக்கு முன்னாடியே மண்டபம் ரயில்வே ஸ்டேஷனை பார்த்த வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு